கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கீழ்ப்படிதலை குறித்து. கிறிஸ்துவத்துவத்தில் கீழ்ப்படிதலை குறித்து அதிக தவறான கருத்துக்கள் உண்டு. கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் அப்படின்றது கர்த்தர் நமக்கு சொல்லும் பொழுது எதற்காக சொல்லுகிறார், ஏன் நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிய முடியும், எந்த நோக்கத்தின் நிமித்தமாக நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறோம் என்பதை குறித்து இந்த டிவோஷனில் நம்ம பார்க்குறோம். எபேசியர் 5:1-2, ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாக பலியாக ஒப்புக்கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். இந்த இடத்துல கீழ்ப்படிதல் அப்படின்றது அன்பில் நடக்கக்கூடியதுக்கு சமானமாக எழுதியிருக்கிறது. அதுக்கப்புறம் எபேசியர் 5:8 நம்ம படிக்கணும். முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுது கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ளுங்கள். எபேசியர் 5:8 நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி நாம் அந்தகாரத்தில் இருந்தோம்னு எழுதலை, நாமே அந்தகாரமாய் இருந்தோம். கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா, ரட்சிக்கப்பட்ட பின்பு நாம் வெளிச்சத்தில் வரவில்லை, நாம் வெளிச்சமாக இருக்கிறோம். அப்போ ரட்சிப்பில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் மாறவில்லை, நாம் மாறி இருக்கிறோம். அது இன்னொரு விதத்தில் சொல்லணும்னா, யோவான் 3:6 நாம் மறுபடியும் பிறந்திருக்கிறோம். அந்தகாரமாய் இருந்த நான் வெளிச்சமாக மாறினேன். நான் வெளிச்சத்தில் நடக்க வேண்டியதில்லை, நானே வெளிச்சமாக இருக்கிறேன். இது ஆவிக்குரிய ரீதியில என்னைக்கு நான் கிறிஸ்துவ என்னுடைய இரட்சகராக சிலுவையில் என்னுடைய பாவங்களுக்காக பலியானவராக மரித்தவராக அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தவராக விசுவாசிக்கும் பொழுது நடந்த விஷயம், நான் மறுபடியும் பிறந்திருக்கிறேன். இது ஆவிக்குரிய சத்தியம். ஸோ அந்தகாரமாய் இருந்த நான் கீழ்ப்படிய முடியாது. வெளிச்சமாக இருக்கும் பொழுது நான் கீழ்ப்படிய முடியும். எனக்குள் நடந்த அந்த ஒரு மாற்றத்தின் நிமித்தமாக அந்த புதிய மனுஷன், ரைட், கர்த்தருடைய கற்பனைகளை விரும்பக்கூடிய மனுஷன், நான் கர்த்தருடைய ஆலயமாக இருக்கிறேன், பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் இருக்கிறார். அந்த புதிய மனுஷன் நிமித்தமாக என்னால் கீழ்ப்படிய முடியும்.
கர்த்தர் வந்து நம்மளால் முடியாத ஒன்றை செய்ய சொல்ல மாட்டார். ஸோ அப்போ கீழ்ப்படிதல் அப்படின்றது மாமிசத்தின் கீழ்ப்படிதல் அல்ல, இது புதிய மனுஷனில் நான் நடப்பது என்பதாகும். அந்த கீழ்ப்படிதலுக்கு உரிய அனைத்து விஷயங்களும் எனக்குள் செய்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன, எனக்குள் இருக்கின்றன. அதன் நிமித்தமாக கர்த்தர் கீழ்ப்படிய சொல்லுகிறார். ஸோ ரெண்டாவது என்னென்ன, நாம் எந்த நோக்கத்தின் அடிப்படையில், எந்த ஊக்கத்தின் அடிப்படையில் கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம்? கிறிஸ்து நமக்காக தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்புக்கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல. எது வந்து நம்மளை மோட்டிவேட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து நமக்காக தேவனுக்கு சுகந்த வாசனையான பலியாக தம்மை தாமே நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுத்த அந்த அன்பின் நிமித்தமாக, அந்த அன்பின் ஊக்கத்தின் நிமித்தமாக நான் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறேன். அதனால தான் வந்து வேதாகமத்தில் போட்டிருக்கு, கர்த்தருடைய கற்பனைகள் நமக்கு பாரமானவைகள் அல்ல, ஏன்னா அன்பின் நிமித்தமாக அது இலகுவான கற்பனைகளாக இருக்கிறது. அந்த கற்பனைகளை நான் செய்வதற்கு, அந்த கற்பனைகளிலே நான் நடப்பதற்கு எனக்குள் ஒரு மாற்றமும் செய்யப்பட்டிருக்கின்றது. விசுவாசத்தினால் நான் ரட்சிக்கப்பட்ட பொழுது இவைகள் அனைத்தும் நடந்தது. இதுவே கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் அப்படின்ற ஒரு சப்ஜெக்டாக இருக்குது. ஸோ இந்த கீழ்ப்படிதல்ன்றது வந்து நிறைய பேர் வந்து ரட்சிப்புக்காகவும் நிறைய பேர் வந்து மாமிசத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களாகவும் போதிக்கின்றன. அது தவறான கருத்தாகும். கீழ்ப்படிதல் என்பது கர்த்தருக்கு சுகந்த வாசனையாக என்னுடைய புதிய மனுஷனில் நான் நடப்பது என்பதாகும். இதற்குரிய நோக்கமும் ஊக்கமும் கிறிஸ்துவனுடைய அன்பு. ஆமென்.